அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு குறுந்தொகையில் இரநூத்தி அறுபத்தெட்டாவது பாட்டு. பாடியவர் கருவூர் சேரமான் சாத்தன், திணை குறிஞ்சி. அதாவது இந்த பாட்டோட பேக்ரவுண்ட் என்னென்னா, தலைவன், தலைவன்னா காதலன். காதலன் வந்து ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்கான் சிறைப்புறமாக அப்படின்னா மறைவில் நின்றுட்டு இருக்கான். அப்போது தோழி பார்த்துடுறா. பார்த்துட்டு தலைவி கிட்ட சொல்கிறா. அதாவது அவன் காதில் விழணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு பாட்டை சொல்கிறான். என்னென்னா, இது போல் நைட்டில் நடுராத்திரி வந்துக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை. இது எவ்வளோ ஆபத்தான டைமு, அதாவது காட்டு வழியாக வரணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறது போல் க கல்யாணம் பண்ணிக்கலாம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற நோக்கத்தோடு சொல்லப்பட்ட பாட்டு இது. பாட்டை நான் வாசிக்கிறேன். சேரீரோ என செப்பலும் ஆற்றாம். சேரீரோனா இப்போ நம்ம யாராவது வீட்டுக்கு வர்றாங்க, அவங்கள போங்கன்னு சொல்ல முடியுமா? போங்க, எப்போ போவீங்க, எப்போ போவீங்கன்னு கேட்குறது கேட்குறது கேள்வி. இது செப்பல்னா சொல்லுதல். சேரீரோ அப்படின்னா போறீங்களா, போங்க அப்படின்னு சொல்கிறது. சேரீரோ என செப்பலும் ஆற்றாம், முடியல. வருவீரோ என வினவலும் வினவாம். வருவீரோ நாளைக்கு வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கும் வினாவாக கேட்குறதுக்கும் முடியல. யாங்கு செய் செய்வாம் கொல் தோழி, அதாவது என்ன பண்ணுறது, என்ன செய்யறது இதுக்கு? பாம் ஏன்னா அவன் நடுராத்திரி வர்றான். அது என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்பின் பையுடை இருந்தலை துமிக்கும் ஏற்றோடு நடுநாள் என்னார் வந்து. இதை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது பாம்பு படையெடுத்து இப்படி ஆடுது இல்லையா, அந்த பா அந்த பாம்போட தலையை வெட்டுற மாதிரி இடியெல்லாம் இடிக்கும். ராத்திரியில் காட்டு வழியாக வர்றப்போ இந்த மாதிரி இடி இடித்து மழை பெய்யறதுக்கு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? இவன் வர்றப்ப இடியோடும் வர்றான். பையுடை இருந்தலை துமிக்கும் ஏற்றோடு, ஏ ஏறுனா இடி, சரிங்களா? இடி இடித்து மழை பெஞ்சு பாம்பு இருக்கும். இப்போ ராத்திரியில் வர்றப்போ இன்னும் சில பாட்டுகள் எல்லாம் பார்த்துருக்கோம். புலி வரும், யானை, செந்நாய். செந்நாய் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? அதெல்லாம் வந்து அழகாக இருக்குது, ஆனால் பிரச்சனை. அதெல்லாம் வரும் நைட்டில். இப்போ நடு ராத்திரி அவன் வர்றது ரொம்ப ஆபத்தானது. பாம்பின் பையுடை இருந்தலை அத்தலையை து துமிக்கும் ஏற்றோடு நடுநாள் என்னார். நடுநா நடு ராத்திரின்னு கூட பார்க்காம அவன் வர்றான். வந்து நெடுமண் பனைத்தோல் அடைந்தி சினோரே. அதாவது நெடுமண் நெடிய மென்மையான, பனைத்தோல்னா பனை ஷோல்டர், ஓகே, பனைத்தோல். பனைனா அந்த ரெண்டு சுழி நகரம் கிடையாது, மூணு மூணு சுழி நகரம். அதாவது அது பேர் என்ன என்ன அர்த்தம்னா, மூங்கில் போன்ற அழகிய மென்மையான உன்னுடைய தோள்களை அடை அடைவதற்காக இவன் வர்றான். அவ்வளோ கஷ்டம். அடைதல் அப்படின்னா அணைத்தல், ஓகே, ஹக் பண்ணுறது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அடைந்தி சினோரே, நெடுமண் பனைத்தோல் அடைந்தி சினோரே, இதுதான் அந்த பாட்டோட அர்த்தம். அதாவது நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக கணவன் மனைவியாக வாழலாம். ஏன்னா இவ்வளோ ஆபத்து இருக்குது. ஒரு ஒருத்தரோட முகத்தை, அதாவது நடுராத்திரியில் காதலனும் காதலி பேசிகிட்டு இருக்கப்போ தோழி வர நின்றுட்டு இருக்க வேண்டியிருக்கு, காவல் காத்துக்கிட்டு. யாராவது வந்துட்டாங்கன்னா சொல்லணும் இல்லையா, பிரச்சனை ஆகிடும். அதாவது எதுவுமே ஒரு ஸ்மூத்தாக அது பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணி அப்படி முடியாமல் இடையில யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை வரும். அதனால அந்த தோழியும் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு தூங்காமல். அதனால் அவ சொல்கிறா, அப்போ ஒரே ஒரு இடம் வாசித்துறேன். சேரீரோ என செப்பலும் மாற்றாம், வருவீரோ என வினவலும் வினவாம், யாங்கு செய்வாம் கொள் தோழி, பாம்பின் பையுடை இருந்தலை துமிக்கும் ஏற்றொடு நடுநாள் என்னார் வந்து நெடுமண் பனைத்தோல் அடைந்து சினோரே. சரிங்களா? அந்த பாட்டு அவ்வளோதான். ஏன்னா நான் ரொம்ப பெரிய வீடியோ பண்ணால் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடணும். அதாவது சிறைப்புறமாக அப்படிங்கிற சிறைனாலே மறைவில் இருக்கிறது. நம்ம இந்த ஜெயிலில் சொல்கிறோம் இல்லையா, சிறைன்னு தமிழில் மறைவில் இருக்கிறது. இப்போ இது வந்து நம்ம ஊரில் வந்து சாடை பேசுவாங்க. சாடை பேசுறது அது ரொம்ப உண்மையிலே சொல்கிறேன், சாடை பேசுறது மாதிரி ஒரு மோசமான ஒரு ஆட்டிடியூட், மோசமான ஒரு பழக்கம் உலகத்தில் கிடையாது. இப்படி பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ இப்போ நான் இருக்கேன், பக்கத்தில் ஒருத்தவங்க சாடை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி சாடை பேசுவாங்க தெரியுமா? இந்த பச்சை ட்ரெஸ் நல்லாவே இல்லை, அது பாரு கழுத்து எவ்வளோ தொங்கிட்டு இருக்கு, இது மூஞ்சிக்கு இந்த ட்ரெஸ் நல்லாவா இருக்குது அப்படின்னு பக்கத்தில் நின்றுட்டே பேசுவாங்க. அதுதான் சாடை பேசுறது. சாடை பேசுறது புரியுதுங்களா? அது ரொம்ப ரொம்ப மிக மிக மோசமான ஒரு பழக்கம். எ என்னோட கிராமத்துலலாம் நான் யாருமே சாடை பேசுனது கிடையாது. நான் எப்போ திருச்சிக்கு படிக்க வந்தனோ, ஹாஸ்டலுக்கு வந்தனோ, அப்போ தான் இந்த படித்த பெண்கள் தான் சாடை பேசுகிறது வந்து நான் பார்த்துருக்கேன். படிக்காதவங்க என்னை யாருமே சாடை பேசுனது கிடையாது. எங்கள் ஊரில் நான் வந்து அவ்வளோ செல்ல பிள்ளை மாதிரி, என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அதுபோல் இந்த சிறைப்புறமாக பேசுகிறது வந்து புண்படுத்துவதற்காக கிடையாது. இந்த சாடை பேசுறதுங்கிறதோட நோக்கம் வந்து புண்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும். அதோட நோக்கம் வந்து என்ன, சம்மந்தப்பட்டவங்க மனசு கஷ்டப்படணும், அதானே. ஆனால் இது இது வந்து அப்படி கிடையாது. அதாவது நம்ம நல்ல விதத்துலேயும் பே பேசலாம். பாராட்டுறதையும் கூட நம்ம அப்படி பக்கத்துல நின்று பாராட்டலாம். யாராக அந்த பக்கத்தில் ஒரு ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தது கோ கோயிலில். இந்த ட்ரெஸ்ஸு நான் என் பொண்ணுகிட்ட சொன்னேன், இந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அது கூட இது ஒரு சாடை பேசுகிற மாதிரி தான். ஆனால் வந்து அது நல்ல விதமாக பேசுறது, சரிங்களா? உண்மையில இந்த சாடை பேசுகிற பழக்கத்தை யாரும் கற்றுக்காதீங்க. Very very dangerous. ஏன்னா வந்து என்னெல்லாம் அப்படி யாராவது பேசி பேசியிருந்தாங்கன்னா அதை நான் மறக்கவே மாட்டேன். அப்படி ஒரு அப்படி ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது, அதை மறக்கவே மாட்டேன். அதாவது அவங்கள்ட்ட பேசவே மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பாட்டில் வந்து ரொம்ப நல்ல பாட்டு, சரிங்களா? இது ஒரு ஆறு நிமிஷத்தோட முடிச்சிடலாம். நீங்கள் வந்து போன பாட்டு வந்து இந்த மூணு வியூஸ் தான் போயிருந்தது. அதாவது நான் ஒன்று, என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர், அவ்வளோதான். மொத்தமே மூணு தான். நீங்கள் இப்படி பார்க்கலன்னா நான் என்ன பண்ணுறது? ஏதாவது நான் நிறையா பாட்டு எழுதி வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா என்ன பண்ணுறது? என்னோடய வேலை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். கேட்கணுன்றவங்க கேட்கலாம், சரியா? Thank you.